Hi friends, welcome to Selvi home kitchen. இங்கே பார்த்தீங்களா பட்டர் பிஸ்கட்டுங்க, செம டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பவுலில் 2 கப்பு சுகர் போட்டுக்கிட்டேங்க. ஒன்று வந்து 250 கிராமுங்க, அதனால் 2 500 கிராம் சுகர் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. இந்த மாதிரி கலக்கிக்கிட்டே இருக்கணும். நம்ம அரைச்சி சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது கரையணும். அப்போ தான் அந்த பட்டர் பிஸ்கட் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்திங்களா இந்த மாதிரி கரைஞ்சிரும். பாதி அளவுக்கு மேலே கரைஞ்சிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் நெய்ங்க. இந்த பட்டர் பிஸ்கட் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும் இல்லையா, அதனால் 3 ஸ்பூன் நெய் வந்து அந்த சுகர்லேயே போட்டுக்கிறேன் நான். எந்த நெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே பார்த்திங்களா இந்த மாதிரி போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. நல்லா அந்த சுகர் சிரப்போடு அப்படியே சேரணும் அந்த நெய். அதுக்கப்புறம் மைதா மாவு போட்டுக்கிறேங்க. இங்கே பாருங்கள், நம்ம சுகர் எடுத்தோம் இல்லையா, அதே கப்பு தாங்க அது. நான் வந்து ஒரு 4 கப்பு மைதா மாவு போட்டுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நீங்கள் இதே மெத்தட் வந்து கோதுமை மாவில் கூட செய்யலாம். அதுவும் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. அதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். கைவிடாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகும். அந்த சுகரு, நெய், இந்த மைதா மாவு எல்லாம் ஒன்றோட ஒன்று அப்படியே மிக்ஸ் ஆகும். இங்கே பார்த்தீங்களா இப்படி தான் மிக்ஸ் ஆகும். ஒரு மாதிரி சப்பாத்தி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் பிசைங்க. கையில் பிசைஞ்சாதான் அந்த பட்டர் பிஸ்கட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அதே போல் வந்துருச்சு பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், தொட்டு பார்த்தா கொஞ்சம் லைட்டாக அமுங்கணும். இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் ரெடி பண்ணியாச்சு மாவு. அதுக்கப்புறம் ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கட்டையில் நம்ம சப்பாத்தி தேய்ப்போம் இல்லையா, அதே போல் தாங்க இதையும் அப்படியே தேய்க்கணும். இங்கே பாருங்கள், நல்லா ஷேப்பாக தேய்ச்சிக்கோங்க. திருப்பி திருப்பி போட்டு தேய்ங்க. அதுக்கப்புறம் இந்த 4 ஓரத்தையும் கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஷேப்பாக வரும். நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் வரும் பாருங்கள். இந்த மாதிரி 4 பக்கமும் அப்படியே கட் பண்ணிவிடுங்க. நீங்கள் ரொம்ப மெலிசாவும் தேய்க்கக்கூடாதுங்க. நான் தேய்ச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் தேய்க்கணும். அப்போ தான் பட்டர் பிஸ்கட் வந்து நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்களா இதே மெத்தட் கோதுமை மாவில் செஞ்சாலும் இதே டேஸ்ட் தாங்க வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸ்கொயர் ஷேப்பில் அப்படியே வருங்க. ஈஸி தான். இங்கே பார்த்தீங்களா இப்படி தான் ஒன் பை ஒன்னாக அப்படியே கட் பண்ணிங்கன்னா அழகாக கட் ஆகுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி எடுத்து அதை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வரும் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். அப்படியே எடுத்து விட்டுருங்க. அப்படி இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நான் எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், ஸ்கொயர் ஷேப்பில் அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இந்த மாதிரி கட் பண்ணிட்டதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஆயிலை வந்து இப்படி ஊற்றிட்டு நல்லா சூடாக்குங்க. இங்கே பார்த்தீங்களா நல்லா எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இந்த மாதிரி சூடானதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக அப்படியே போட்டு எடுங்கங்க. இங்கே பார்த்தீங்களா அப்படியே அழகாக ஒட்டாமல் அப்படியே வரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போதே. இங்கே பாருங்கள், ஆயில் எல்லாத்தையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு அப்படியே லைட்டாக அப்படியே திருப்பி விடுங்கங்க. இங்கே பார்த்தீங்களா, அப்படியே தனித்தனியாக அதாவே பிரிஞ்சிரும். இங்கே பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் அப்படியே கைவிடாமல் திருப்பி திருப்பி போடுங்கங்க. ஏன்னா அது ரொம்ப தீஞ்சுற மாதிரி ஆகிடும். இங்கே பாருங்கள், அதனால் கைவிடாமல் அப்படியே திருப்பி திருப்பி போட்டுட்டுருங்க. இங்கே பாருங்கள், பார்க்கவே நல்லா மொறு மொறுன்னு தெரியுது பாருங்கள் உங்களுக்கே. இங்கே பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்கங்க. இங்கே பார்த்தீங்களா, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் போட்டு முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாங்க, இல்லாட்டி போடாமல் இருக்கலாம். முந்திரி, திராட்சை இந்த மாதிரி எது வேணால் போட்டுக்கலாங்கங்க. நான் வந்து முந்திரி பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முந்திரி பருப்பை அதில் போட்டு வருங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் நம்ம நார்மலாக பொங்கலுக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரையில் வறுத்தா போதுங்க. அந்த மாதிரி சூட்டில் இருந்தால் போதும். முந்திரி பருப்பு கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்து அப்படியே அந்த பட்டர் biscuit மேலே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுவையான பட்டர் பிஸ்கட்டுங்க. இது மட்டும் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அதை எவ்வளோ நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.